ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. ஜென்ரலாகவே ஆற்றுல எப்போவுமே நம்ம இந்த காமாட்சி விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப விசேஷம்ப்பா. யாகம் பண்ணின புண்ணியம் உண்டு அப்படின்பா. அதே மாதிரி இப்போ நான் ரீசெண்டாக இந்த இதில் பார்த்தேன், நம்மளுடைய அசோகா அண்ட் அசோக் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியாச்சுன்னா ஒரு விளக்கு வந்துட்டு நாலு ரூபாய், நூறு விளக்கு நானூற்றி அறுபது ரூபா இது கொரியர் சார்ஜ் மணிக்கு ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னா ரொம்ப ஒரு நல்ல ஒரு இதுதான் இது, இல்லைன்னு சொல்லக்கூடாது. நாங்கள் வாங்குறது வந்து டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ரெண்டு விளக்கு நம்ம ஆற்றுல யூஸ்வலாக நான் எல்லா நல்ல நாளைக்கும் வாங்குவேன் அந்த மாதிரி தான். அதை வந்துட்டு அவர் திருஷ்டிக்கு நம்ம இதை இந்த விளக்கை வெண்கடுகு போட்டு நெய் ஊற்றி ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்னை பொறுத்த வரைக்கும் விளக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணேன்னா அதை வந்து ரெண்டாக தான் ஏற்றணும். ஒரு அவர் வந்துட்டு அந்த திருஷ்டிக்காக ஒரு வச்சு இது வச்சு பஞ்சு திரி போட்டு அதில் நெய் ஊற்றி வெண்கடுகு இத்தனை போட்டு நீங்கள் ஏற்றினேன்னா அது, ஆனால் அந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது வந்துட்டு ஃபுல்லாகவே எரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. ஹோமத்தில் என்ன போட்டாலும் ஃபுல்லாக எரியறது பற்றியாலா அந்த மாதிரி அது ஃபுல்லாகவே எரிஞ்சு போயிடும். மேபி அப்போ திருஷ்டி போ போகும் போகும் அப்படிங்கிற மாதிரியா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் அந்த மாதிரி நாங்கள் இங்கே பண்ணினது கிடையாது. சுற்றி போடுவோம் ஆற்றுல, அது வேறு ரெண்டு மூணு இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணிப்போம். பட் இந்த மாதிரி பண்ணினால் வெண்கடுகு போட்டு ஏற்றிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு தெரியும். அந்த சாம்பிராணிலாம் வெண்கடுகு எல்லாம் போட்டு வச்சாச்சுனாக்கா அந்த புகை ஆற்றுல வந்தாலே நமக்கு வந்துட்டு திருஷ்டி எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. பட் இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்குறது வந்து twenty five to thirty rupees ரெண்டு விளக்கு, டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அப்படி சொல்லுவா. ரெண்டு விளக்கு ஒரு ஒரு கவரில் போட்டு கொடுப்பா. இவ வந்துட்டு நூறு விளக்கு ஈச் நாலு ரூபா மணிக்கு நானூறு நானூறுரூவா உங்களுக்கு. ஸோ அப்படி பார்த்தாங்கன்னா அது உங்களுக்கு நல்ல சீப்பு தான், அது ஒன்று. ரெண்டாவது நான் மெசேஜ் பண்ணியிருந்தப்போ அதோட சேர்த்து நூறு நூற்றி பத்து ரூபா ஒரு அக்ஷய பாத்திரம் கேலண்டர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்துட்டு நூற்றம்பது ரூபாய்க்கு நாலு மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் எழுநூறு ரூபாய்க்கு சின்ன வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் லக்ஷ்மி இருக்கிற எந்திரம் நூற்றி எண்பது ரூபாய் எழுநூறுரூவா ஒன்று, அதுக்கப்புறம் இனி ஒரு இது எந்திரம்னு சொல்லி இன்னும் பணத்தை ஈர்க்கக்கூடிய எந்திரம் ஒரு நூற்றி எண்பது ரூபாயோ என்னமோ அந்த மாதிரி இன்னும் அஞ்சு ஆறு ஐட்டம்ஸு நிறைய மெசேஜில் வந்திருந்தது. என்ன வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பட் இந்த விளக்கு வந்துட்டு நானூறுரூவா சிக்ஸ்டி ருபீஸ் வந்துட்டு இந்த சார்ஜு, உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மணிக்கு ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருந்தது இங்கே. பட் அப்படின்னு பார்த்தேன்னாக்கே உங்களுக்கு நல்லது தான். இந்த வலம்புரி சங்கு ஆற்றுல இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. வேணுங்கிறவ நீங்கள் இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி தான் நான் பேசினேன். ஐ மீன் நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் வேணுங்கிறவ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டேன்னா அவள் சொல்கிறா. இது வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வீடியோவாக அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தா. பட் அப்படின்னு பார்த்தாருனாக்கா இந்த பஞ்சகவ்ய விளக்க வரைக்கும் நான் பார்த்தது ரொம்ப விசேஷம். Because of ஒரு விளக்கு நாலு ரூபா அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்தான். எல்லா நல்ல நாளைக்கும் நம்ம ஆற்றுல வாங்கி வச்சு நான் வந்துட்டு நெய்யை ஊற்றி ஏற்றிடுவேன். அதாவது தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி சிவராத்திரி, நவராத்திரி எல்லா நல்ல எத்தனையோ இந்த இந்து காரியங்கள் நல்ல காரியங்கள் இருக்குது பத்தியாளா. ஸோ அந்த இதில் எல்லாமே நம்ம ஆற்றுல அந்த இதை விளக்கை ஏற்றி வச்சுருவேன். ஏற்றிட்டு நெய்யை ஊற்றி ஏற்றியாச்சுன்னா அது அப்படியே உங்களுக்கு இதுவாக போயிடும். அதை வந்துட்டு நாங்கள் நெத்தியில் இட்டுப்போம், டப்பாவில் போட்டு வச்சு நெத்தியில் இட்டுன்றுவேன். அது ரொம்ப விசேஷம். ஸோ அதை மட்டுமாவது தயவு பண்ணி வாங்கிக்கோங்க. வெளியில் வந்துட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் இருக்குது ஈச். ரெண்டே ரெண்டு விளக்கு ஒரு கவரில் போட்டு கொடுப்பா. மேபி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ வேணுங்கிறவா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். திருஷ்டியும் ஒன்று இருக்குது. ரெண்டாவது நம்ம ஆற்றுல எல்லா நல்ல காரியங்களுக்கும் அந்த விளக்கை ஏற்றி வச்சாக்க நமக்கு வந்துட்டு யாகம் பண்ணின ஆற்றுல ஹோம வளர்த்த புண்ணியம் உண்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஆண்ட மணத்தில் எல்லாரும் நன்னா இருங்கோ. ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக.